ஹை டியூட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். தனுஷை வந்து நமக்கு ஒரு நடிகராக நல்லாவே தெரியும். ஆனால் கடந்த சில நாட்களாக, கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ஷனில் இறங்கி மனுஷன் கலக்கிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி இருந்தாலும் அவருடைய படமும் சில படங்கள் ஹிட் ஆகிருக்கு, சில படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகிருக்கு. ஸோ தனுஷ் வந்து இயக்கி ஹிட்டான ஃப்ளாப்பான படங்களோட லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே பார்க்கலாம். First movie power Pandi. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபீல் குட்டான ஒரு மூவியாக இருக்கும். நம்ம ராஜ்கிரண் வந்து இந்த படத்தில் நடிச்சிருப்பார். சின்ன வயசு ராஜ்கிரணா தனுஷே நடிச்சிருப்பாப்புல, மடோனா செபஸ்டியன் அவங்களும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நமக்கு கனெக்ட் ஆகும். நம்ம சின்ன வயசில் இப்படிலாம் நம்ம ஆடி இருக்கோம்ல அப்படிங்கிற ஒரு ஃபீல் குட்டான ஒரு ஃபீலை கொடுத்த படம் தான் பவர் பாண்டி. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் எடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி வசூலும் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் ஆச்சு. 4 கோடி ரூபாய் உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 4 கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு. தனுஷோட முதல் படம் மாதிரியே இருக்காது. மனுஷன் ஆல்ரெடி நிறைய படம் டைரக்ஷன் பண்ணியிருப்பாப்லையோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு. உண்மையாகவே வந்து பவர் பாண்டி வந்து ஒரு பெஸ்ட்டான படம் தான். நம்பர் 2 ராயன். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடிதடி படம் அப்படின்னு சொல்லலாம். தனுஷோட டைரக்ஷனில் இப்படிலாம் ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் யோசித்த படமாகவும் இதை நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு ஆக்ஷன் படத்தை வந்து மனுஷன் வெறி கொண்டு எடுத்துருப்பாப்புல. இந்த படம் அப்படியே பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸாக அந்த சைடு போய் பார்த்தோம் அப்படின்னா கூட மிகப்பெரிய ஹிட்டு, 160 கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. அதை தாண்டி என்ன சொல்கிறது, மக்கள்கிட்ட வந்து ஒரு தனுஷால் ஒரு ஆக்ஷன் படத்தை இந்த அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக எடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படத்தை வந்து சூப்பராக கொடுத்துருப்பாப்புல. சேம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்ஜே சூர்யா அவர்களை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் அந்த டைமில் வரத்தான் செஞ்சிச்சு. நம்பர் 3 நீக், அதாவது நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லவ் ஸ்டோரி தான். அதாவது என்னது, ஒரு 2K கிட்ஸோட லவ் ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடர்னான லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த படம் வந்து மக்களோட கனெக்ட் ஆச்சா அப்படின்னா சில பேருக்கு தான் கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மை அதுதான், நிறைய பேருக்கு வந்து இது கனெக்ட் ஆகலை. இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 crores. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனுஷோட அக்கா பையனை வச்சு எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இந்த படம் கலெக்ட் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா 10 crore தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளாப் படம் தான். அதுக்கு நிறைய பேர் சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா தனுஷ் வந்து இந்த படத்தை இயக்குனாரா ஏன் அப்படின்னா எனக்கு டவுட்டாக இருக்குது. தனுஷ் வந்து ஒரு நல்ல கதையை கொடுத்துக்கிட்டு இருந்தார், திடீர்னு இப்படி ஒரு படம்லாம் அவரால் இயக்க முடியுமா அப்படின்னு கான்ட்ரவர்சியும் வந்து தான் செஞ்சிச்சு. நம்பர் 4 இட்லி கடை. இப்போது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு படம் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி கடை தான். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய என்ன சொல்ல ஹீரோ பட்டாலுமே இருக்கிறாங்க. தனுஷ் நடிச்சிருக்காரு, அதை தாண்டி நம்ம அருண் விஜய் நடிச்சிருக்காரு, சத்யராஜ் நடிச்சிருக்காரு, இளவரசன் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கே இருக்காங்க. ஒரு அது நம்ம இவர் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் பாண்டி படத்தில் நடிச்சிருப்பார்ல ராஜ்கிரண், அவருமே நடிச்சிருக்காரு. ஒரு ஹையான ரொம்ப அதிக பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்ட படமாக இந்த இட்லி கடை பார்க்கப்படுது. இந்த படமும் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ இது நம்ம மாதம்பட்டி ரங்கராஜோட கதையா, அதைத்தான் இவர் தனுஷ் வந்து திருடி எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு இன்னொரு சைடில் உங்களுக்கு இவங்க ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படம் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் பண்ண ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, எல்லாரோட 50வது படத்தை வந்து ஒரு நல்ல டேரக்டரை தேடி போய் எப்படியாவது ஹிட் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மனுஷன் ராயன் தான் அதோட 50வது படம், நானே என்னோடய படத்தை எடுத்து ஹிட் ஆகி காட்டுறேனா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாப்புல. அதுக்கே வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய அப்ளாஸை கொடுக்கலாம். தனுஷ் அப்படின்னா கண்டிப்பாக கான்ட்ரவர்சி ஒரு சைடு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சைடு வந்து ஒரு சைடு நடிச்சுக்கிட்டே இருப்பார், இன்னொரு சைடு டேரக்ஷன் பண்ணுவாப்புல, திடீர்னு வந்து பாட்டு பாடுவார். தனுஷுக்கு வந்து எல்லா டேலண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம சிம்பு மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்பப்போ மோதிக்கிறோம், அது ஒரு சைடு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா வடசென்னை 2 வந்து அடுத்த இயர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தனுஷை வந்து உங்களுக்கு நடிகராக பிடிக்குமா, சிங்கராக பிடிக்குமா, இல்லை டேரக்டராக பிடிக்குமா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா ஏன் பிடிக்கல அப்படிங்கிற ஃபீட்பேக்கை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.